கை நம்ம எதை தொட்டாலும் விலங்கலான்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதெல்லாம் மாறிவிடும். கொஞ்சம் ரத்த தானம் பண்ணுங்க. சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் ரத்த தானம் பண்ணுறதுக்கு இப்போ நிறைய வங்கிகள்லாம் வந்துடுது. எதுக்கு இந்த எண்ணெய்னா தேக தரித்திரம் விலகிறதுக்கு. வணக்கம், வாழ்க நலம். பூமியில் வளராத வேப்ப மரம் அந்த இடத்துல இருக்கணும். அதாவது பழைய பில்டிங்லாம் வளர்ந்துருக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்போ அதில் என்ன பண்ண போகிறோம், அது எதுக்கு நமக்கு பயன்படும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி, அதாவது தான தர்மங்கள் அப்படின்றது நிறைய இருக்குது. ரத்த தானம் இருக்குது, உங்களுக்கு அன்னதானம் இருக்குது, இது மாதிரி நிறைய சொல்லுவாங்க. தானத்தில் சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கூட ஒரு பகுதியாக இருந்தாலும் கொஞ்சம் ரத்த தானம் பண்ணுங்கள். சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் ரத்த தானம் பண்ணுறதுக்கு இப்போ நிறைய வங்கிகள்லாம் வந்துடுது. யாராவது கேட்டாங்க அப்படின்னா கொடுங்க. அது ரத்தம் கொடுக்கறதுனால ஒன்றும் தப்பு இல்லை, உடனே ஊறிடும். நமக்கு தயாராகிற அளவுக்கு உண்டானதாக ரத்தம் எடுப்பாங்க. அந்த ரத்த தானத்தை கொஞ்சம் எல்லாரும் குடும்பத்தில் இருக்க எல்லாருமே செய்யலாம். பிறருடைய உயிரை காப்பாற்றுறதுக்கு நமக்கு ஒரு வசதியாக இருக்கும். நம்ம கண்ணுக்கு தெரியாத உயிரை காப்பாற்றலாம். இது ஒரு வகையான மிகப்பெரிய தர்மம்னு நான் சொல்லுவேன். இதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது. அதை வந்து நான் ஆன்மீக சொற்பொழிவில் வந்துடுறேன், அப்போ பார்த்துக்கலாம். இப்போ நம்ம எது போகலான்னா, சில பழைய பில்டிங்கிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மரம் படர்ந்து வளர்ந்துருக்கும். அதாவது மரம் வந்து மேலே இருக்கும், பில்டிங்க்கு மேலே வளர்ந்துருக்கும். அது அப்படியே பழடைஞ்ச பில்டிங்காக இருக்கும். அதோடைய வேர் பாருங்கள், அந்த பில்டிங்கையே சுற்றி பிடிச்சிருக்கும். பூமிக்குள்ளே போயிருக்கிறது குறைவாக இருக்கும். அந்த வேர் நல்லா தெரியும். அது நிறைய நானே பார்த்துருக்குறேன், நீங்களும் கவனிச்சிருக்கலாம். அந்த மாதிரி ஒரு பில்டிங் பார்த்து வேரை பார்த்துட்டீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். அந்த மாதிரி வேப்ப மரத்தை தான் எடுத்துங்க. வேப்ப மரம் கிடச்சிதுன்னா அதை வந்து ஒரு கருங்கல்லால் செதுக்கி அந்த வேரை கொஞ்சம், அதாவது அந்த பட்டை அந்த வேர் கொஞ்சம் கிடைக்குதான்னு பாருங்கள். வெட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் நான் ஏற்கனவே. அதாவது கத்தி படக்கூடாது. மற்றபடி பித்தளையில் ஒரு கத்தி செஞ்சு வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை கருங்கல்லாலே செதுக்கி செதுக்கி எடுத்துங்க. செதுக்கி எடுத்துக்கிட்டு வந்து அது கொஞ்சம் நிறைய சேகரிச்சுங்க. சேகரித்து கொண்டு வந்துட்டு நல்ல சுத்தமான நல்லெண்ணெய், மற்ற எண்ணெய்கள் இருக்கக்கூடாது. இப்போல்லாம் அந்த செக்கு எண்ணெய்லாம் வந்துடுது பாருங்கள். அந்த மாதிரி சுத்தமான நல்லெண்ணெய் ஒரு நமக்கு தேவையான அளவுன்னு கணக்கு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு 1 லிட்டர் எண்ணெய் இருக்குது அப்படின்னா, இந்த செதுக்கி கொண்டு வந்த வேர் இருக்குது பாருங்கள். அதாவது நான் சொல்கிறது பூமிக்கு கீழே போனதில்லை, பில்டிங்லெல்லாம் படர்ந்து இருக்கக்கூடிய வேர் சம்மந்தப்பட்டதை செதுக்கி கொண்டு வந்து அந்த எண்ணெயில் போட்டு காய்ச்சிடணும். காய்ச்சறது எப்படின்னா, அந்த எண்ணெய் வந்து புகை தள்ளிடக்கூடாது. புகை தள்ளாத அளவுக்கு ரொம்ப கம்மியாக வச்சு காய்ச்சுங்க. காய்ச்சி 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 அந்த எண்ணெயே சுண்டுற அளவுக்கு ஒரு 2 நாள் 3 நாள் ஊற வச்சு ஊற வச்சு காய்ச்சிக்கிட்டே வாங்க. காய்ச்சிக்கிட்டே அந்த சக்கையோடு அப்படியே எடுத்து வச்சிடலாம். இந்த எண்ணெயை நம்ம உடம்புல தேய்ச்சி எங்கெல்லாம், அதாவது இந்த தரித்திரம், இது வந்து மொத்தத்தில் இதை சொல்ல மறந்துட்டேன். எதுக்கு இந்த எண்ணெய்னா தேக தரித்திரம் விலகிறதுக்கு. தேகத்தில் உள்ள தரித்திரம் விலகிறத விட அதுக்கு எங்கே தேய்க்கணும், அதிகமாக நமக்கு எங்கே பயன்படும்னா உள்ளங்காலில் தேய்க்கணும். அந்த எண்ணெயை உள்ளங்காலில் தேய்ச்சிக்கிட்டு வாங்க, தேக தரித்திரம் விலகும்.
அடுத்தது அதே எண்ணெயை கையை அலம்பணும். எண்ணெயினாலேயே கையை அலம்பணும். தண்ணி ஊற்றி கையை அலம்புற பாருங்க, அந்த மாதிரி கையை அலம்புனீங்க அப்படின்னா அந்த தரித்திரங்கள் போயிடும். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இந்த கை யோகம் வர்றதுக்காக வந்து ஒரு பாலில் ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கேன் பாருங்க, அதே மாதிரி இதில் செய்யலாம். இந்த கஷ்டம், தரித்திரம், தீட்டு, திருஷ்டி எல்லாமே இந்த வேரில் இந்த எண்ணெய்க்கு அந்த சக்தி உண்டு. கையை அலம்புனீங்க அப்படின்னா நமக்கு யோகமான கையாக மாறிடும். கையை அலம்பிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து சோப்பு போட்டு அந்த எண்ணெயெல்லாம் எடுத்துக்கலாம். இது மாதிரி வந்து ஒரு 9 தடவை ஒரு 11 முறை செய்யுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அலம்புனா போதும், ஒன்றும் பெருசாக இல்லை. ஆனால் கொஞ்சம் சலசலன்னு போகணும். வெறும் கொஞ்சம் ஊற்றி கையிலெல்லாம் தடவுறது கூடாது. தடவுறது வேறு, அலம்புறது வேறு. அலம்புற அளவுக்கு இருக்கணும். இதை செய்தால் நமக்கு தேக தரித்திரம், கை தரித்திரம் இதெல்லாம் போய் யோகமான விஷயங்கள் கிடைக்கும். குறிப்பாக பாதத்துக்கு விசேஷம். அது பாருங்கள். மொத்தத்தில் கையை அலம்பிட்டால் எல்லாமே அதிலேயே சரியாக வந்துவிடும். உங்களுக்கு எந்த பாதத்தில் கூட போடணும்னு அவசியம் இல்லை. கை அலம்பிட்டா ஆனால் என்னென்னா பாதத்தில் போடும்போது அந்த 1 லிட்டர் எண்ணெய் நிறைய நாள் வரும். கை அலம்புனா 2 தடவை 3 தடவை தான் அலம்ப முடியும். ஆனால் கை அலம்பிட்டாலுமே எல்லா விசேஷமும் கிடைச்சிரும் நமக்கு. என்ன போதேன்னு பார்க்க வேண்டாம். எங்கேயாவது வெளியில் வச்சு அந்த கை அலம்புற எண்ணெய் பூமியில் படுற மாதிரி பார்த்துங்க. வாஷ் பேஷன்லேயோ சிமெண்ட்டு தரையிலையோ போகக்கூடாது. அப்படியே மண் உறிஞ்சிக்கணும். அந்த மாதிரி இடமா பார்த்து அலம்புனீங்க அப்படின்னா அந்த தேக தரித்திரம், கை அசுப யோகம், அது அந்த கையை நம்ம எதை தொட்டாலும் விலங்கலான்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதெல்லாம் மாறிடும். அந்த மாதிரி விஷயத்தை இதில் செய்யறது சிறப்பு. இதை செய்து வாழ்க்கையில் நலம் பெற்று வளம் பெறலாம். நன்றி, வணக்கம். வாழ்க நலம்.